மேம்
மேம், இந்த புயல் வந்து நமக்கு காற்று தாக்கம் அதிகமா தருமா இல்ல மழையுடைய தாக்கத்தை அதிகமா தருமா? மோன்தா புயல்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழை தந்திருக்கோம். அது ஆந்திராவை போய் நோக்கும் பொழுது தரைக்காற்று வீசக்கூடும், அந்த எச்சரிக்கை தான் நம்ம தந்திருக்கோம். 30லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்பு இருக்கு.
மேம் அதிகாலை
ஆந்திரால இந்த கரையை கடக்கக்கூடிய பகுதிகளில் எப்படி மேம் இருக்கும்? இந்த கரையை கடக்கும் போது அங்க என்ன மாதிரி
28ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்திலே காக்கிநாடாவுக்கு அருகில் கரையை கடக்குவதற்கான வாய்ப்பு உண்டது. அப்பொழுதுதான் அந்த காற்றின் வேகம், அதாவது சிவியர் சைக்ளானிக் ஸ்டார்ம் அப்படின்ற தீவிர புயலோட அந்த காற்றின் வேகம் வந்து 90லிருந்து 100 கிலோமீட்டர் பெர் அவர் வீசக்கூடும். இடையிடையே அது 110 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசும்.
மேம், இந்த கேடிசிசின்னு சொல்
இதனால சென்னை இதனால சென்னையில ஏதாவது சிவியர் ரெயின்ஃபாலோ அல்லது காற்றினுடைய வேகம் ஏதோ இங்க இருக்குமா?
சென்னையில் நாளைக்கு காற்று அடிக்கடி காற்றின் வேகம் சிறிது இருக்கு. அதனால தான் நம்ம வந்து 27, 28க்கு தரைக்காற்று 30லிருந்து 40 கிலோமீட்டர் மணி வேகத்தில் வீசக்கூடும்னு சொல்லியிருக்கோம். எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது.
கடல் சீற்றம் எப்படி மேம் இருக்கும்?
கடல் கொந்தளிப்பு காணப்படும். இப்போ கடல்ல மோந்தான்ற ஒரு புயல் இருக்கும் பொழுது கடல் சீற்றம் இருக்கு, அதற்கான எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. ஃபிஷர்மேன் வார்னிங்ல அந்த புல்லட்டின்ல எல்லாமே கொடுத்துருக்கோம்.
மேம், இப்போ இந்த கேடிசிசின்னு
அதிகாலை
மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்குறோம் சென்னைக்கு.
சொல்லக்கூடிய வட தமிழகத்திற்கு 5 மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ காலையிலேருந்து லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்து வருது சென்னை ஃபுல்லாக. ஸோ நைட்டு எப்படி மேம் இருக்கும் இன்னைக்கு நைட்டு?
அதான் வழக்கமாக வந்து நம்ம இந்த ஒரு தகவல் எல்லாருக்குமே போய் சேரணும். ஒரு ஆரஞ்சு அலர்ட் இல்லை ஒரு மஞ்சள் அலர்ட் அப்படின்றது நம்ம நிர்வாகத்திற்காக, மாவட்ட நிர்வாகம் அரசாங்கத்திற்கு, தமிழக மாநில அரசுக்கும் மாவட்டங்களுக்குமான ஒரு குறியீடு. எதற்கு அப்படின்னா, ஒரு நேஷ்னல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸோ இல்லை NDMA தேசிய பேரிடர் மீட்பு குழு இல்லை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம், மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம், இவங்கெல்லாம் வந்து முன்னாடியே ஒரு கொஞ்சம் நேரம் அவகாசம் கொடுத்தால்தான் பேரிடர் காலங்களில் அவங்க போய் அந்த இடங்கள்ல போய் அவங்களோட பணியை திறம்பட செய்ய முடியும். அதற்கான ஒரு குறியீடு தான் இந்த மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் சிகப்புக்கான குறியீடுகள். மழை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரிய வேண்டியது இந்த கனமழை, அதி கனமழைக்கான குறியீடுகள் தெரிந்தால் நல்லது.
ஆஃப்டர் this இந்த சென்னைக்கு அல்லது தமிழ்நாடுக்கு ரெயின்ஃபாலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும்
வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றுதான் கணிக்கப்பட்டிருக்கிறது.
சைக்ளோன் ஏதாவது இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கா?
வழக்கமாக இதுக்கும் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்துல தான் புயல்கள் உருவாவதற்கான சாத்தியக்கூறு மிக அதிகம். அதனால வர்ற 2 மாதங்கள்ல கூட உருவாகலாம். அதற்கான அப்டேட் நம்ம அப்பப்ப தந்துக்கிட்டே இருப்போம்.
ஓகே, ஷூர்.
மேம், நாளைக்கு அதி தீவிரமா இருக்கக்கூடிய நிலையில ஏதாவது மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் இருக்கா?
ரெட் அலர்ட் நம்ம சென்னைக்கு தரல. ஒரே ஒரு மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கோம், அது திருவள்ளூர் மாவட்டம். அது கூட அந்த சுழற்சி வந்து மேல் நோக்கி வடக்கு நோக்கி நகரும் பொழுது இந்த இடத்துல ஒரு தாக்கம் இருக்கும். பக்கத்துல ஆந்திர பிரதேச மாநிலத்துல சித்தூர், திருப்பதி இந்த மாவட்டங்களுக்கு அவங்க ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ கொஞ்சம் மழை நமக்கும் அந்த வரும். அதனால நம்ம
மேம், இப்போ ஆந்திரா தமிழக அந்த பார்டர் பகுதியில் இருக்க பகுதி எப்படி மேம் இருக்கும் இந்த புயல் கரையை கடக்கும் போது? ஏன்னா ராணிப்பேட்டை அந்த சைடெல்லாம் நம்ம ஆந்திரா பார்டர் ஏரியா, அது எப்படி மேம் இருக்கும்?
அதுக்கு தான் நம்ம கனமழை எச்சரிக்கை தந்திருக்கோம்.
அந்த அரபிக்கடல்ல நிலை அந்த அதோட நிலை எப்படி மேடம்?
அது நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு 10 நாளாவே அதை அங்கேயும் இங்கேயும் அப்படி கடல்ல, அரபிக்கடல்லையே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த 48 மணி நேரத்திலே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேலும் அந்த அரபிக்கடலிலே டுவர்ட்ஸ் நார்த் ஈஸ்ட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா மேம்?
அடுத்த 48 மணி நேரத்துல அது அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்பொழுது நம்மளால சொல்ல முடியும்.
இந்த மோந்தா கரையை கடந்த பிறகு தொடர்ந்து அப்படியே டிப்ரெஷனாக வலுவிழந்துருமா மேம்?
ஆமா, எப்பவுமே எந்த புயலுமே கரையை தொடும் பொழுது என்ன தீவிரத்துல இருக்கோ அதை விட ஒரு படி கீழே தான் வந்து வலுவடையும், வலு இழக்கும்.
இல்லப்பா.
ஏன்னா நிலப்பரப்புல வந்து தொடும் பொழுது அதற்கான சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும்.
தெரியும்னு சொல்லு. எல்லாருக்கும் தெரியும். சொல்றது தான் சில கொஸ்டின் கேட்பாங்க.